கம்பளையில் 2.5 வயது சிறுவன் கடத்தப்பட்டமை தொடர்பில் மேலும் 4 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். அத்துடன் கடத்தலுக்காக பயன்படுத்தப்பட்ட வாகனமும் காத்தான்குடி போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளது.
மட்டக்களப்பு பாலமுனை பகுதியில் சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் காத்தான்குடி போலீசாரினால் மட்டக்களப்பு நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டனர். இதன்போது கடத்தலுக்காக பயன்படுத்தப்பட்ட வாகனத்துடன் சந்தேக நபர்களை எதிர்வரும் 18ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு மட்டக்களப்பு நீதவான் நீதிமன்ற நீதிபதி எம். கணேசராசா உத்தரவிட்டார். சம்பவம் தொடர்பில் ஏற்கனவே கைது செய்யப்பட்ட 3 சந்தேக நபர்களும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். முகமது சல்மான் என்ற 2.5 வயது சிறுவன் கடந்த 3ஆம் தேதி கடத்தப்பட்டிருந்தார். சிறுவனை விடுவிப்பதற்கு 10 லட்சம் ரூபாய் கப்பம் கோரப்பட்டிருந்த நிலையில் போலீசாரால் மேற்கொள்ளப்பட்ட விசேட விசாரணைகளை அடுத்து நேற்று முன்தினம் மட்டக்களப்பு கரடியனாறு பகுதியில் சிறுவன் பாதுகாப்பாக மீட்கப்பட்டான். சிறுவனுடன் கடத்தப்பட்டதாக கூறப்பட்ட உறவுமுறை இளைஞன் கடத்தலை திட்டமிட்டுள்ளமை போலீஸ் விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. சம்பவம் தொடர்பில் தொடர்ந்தும் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன.